அப்போவே என்னோட ஏழாவது அறிவு சொன்னுச்சுங்க, நான் தான் கேட்கல. என்ன சொன்னுச்சுன்னு கேட்குறீங்களா? வாங்க சொல்கிறேன். இந்த லைன் இருக்கே, இது வந்து ஆரோ வாட்டருக்கு போகிற லைனுங்க. இந்த லைன்லேருந்து தான் டேப்லேருந்து ஆரோ வாட்டருக்கு தண்ணி போகும். இந்த லைனில் கொஞ்சமாக தண்ணி லீக் ஆகிட்டு இருந்ததுங்க. நான் கையை வச்சுட்டு சும்மா இருப்பேனா, திருவி பார்ப்போன்னு தண்ணி டைட் ஆகிடுமே நினச்சிக்கிட்டு திருக ஆரம்பித்தேன். அப்படியே கையோடு வந்துடுச்சுங்க. துரு பிடிச்சிருந்தது போல். லைட்டாக கையை வச்சு திருக ஆரம்பித்தது அப்படியே புட்டுக்கிட்டு வந்துடுச்சு. கையோடு வந்த கை தாங்க செம்ம தண்ணி பீச்சிக்கிட்டு அடித்து கிச்சன் ஃபுல்லாக ஒரே ஆறு குளமாக மாறிடுச்சுங்க. பாருங்களேன், இந்த பக்கம் ஃபுல்லாக தண்ணி அடித்து சிங்க்குலேருந்து ஆரோ வாட்டர் ஃபுல்லாக செவுத்துலலாம் தண்ணி அடித்து நான் வச்சுருந்த பாத்திரம் ஃபுல்லாக அந்த டப்பு ஃபுல்லாக தண்ணி அடிச்சிச்சிங்க. பார்த்தா அதுக்கு என்னையும் குளிக்க வச்சிடுச்சு இந்த ஷவரு. சரி, நமக்கு வந்த வேலை தான் நினச்சிக்கிட்டு இதை வச்சு ஆஃப் பண்ணுவோன்னு ட்ரை பண்ணுறேன். இந்த வால்வு தி திரும்பி பார்க்குறேன், திரும்பவே முடியல. அதுவே துரு பிடிச்சிருக்கு போல். ஒரு வழியாக அதையும் நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு கவின் அப்பா கிட்ட சொன்னேன்னா அவங்க வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைக்கு போய் இதோட பார்ட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து மாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்க தான் சின்ன வால்வாக இருக்குது. இதோட டியூப்பு விலை கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. என் நூற்றி எண்பது ரூபாயாங்க. அப்போவே என்னோடய ஏழாவது அறிவு சொன்னிச்சுங்க, நான் தான் கேட்கல, கையை வைக்காத செலவு ஆகிடும்னு. அதே மாதிரி நடந்துச்சுங்க. உங்களுக்கும் இதே மாதிரி உங்களோட ஏழாவது அறிவு ஏதாவது சொன்னிச்சுன்னா சரின்னு கப்புச்சிப்புன்னு உடனே கேட்டுக்கோங்க. இல்லைன்னா இதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது விபரீதம் ஆகிடும். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.